ஹலோ வேர்ல்டு, அனைவருக்கும் வணக்கம். மார்வாடிகளின் வணிக ரகசியம் அப்படின்ற ஒரு பெரிய ஆர்டிக்கல் இது ஃபேஸ்புக்கில் தான் வந்து பார்த்தேன். ஸோ அதை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். நம்ம நிகழ்ச்சியை முத முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். பிர்லா, கோயங்கா, மித்தல், கன்ஷியாம்தாஸ், ஓஸ்வால், சிங்கானியா, சேத், டால்மியா, பஜாஜ், பொத்தார், பிரமல், ஜுன்ஜுன்வாலா என பல பெயர்களில் உள்ள மார்வாடிகளின் ஆதிக்கத்தில் தான் இந்திய வணிக சமூகம் உள்ளது என சொல்லலாம். மார்வார் எனும் கிழக்கு ராஜஸ்தான் அல்லது மேற்கு ராஜஸ்தான் பகுதியில் வந்தவர்கள்தான் மார்வாரிகள். இவர்கள்தான் மார்வாடிகள் என அழைக்கப்படுகிறார்கள். வறண்ட பாலைவன பகுதியில் வளங்களை சிக்கனமாக சேமித்து வாழத் தெரிந்த சமூகம் அது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மெல்ல மெல்ல பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், வங்காளம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா என பரந்து விரிந்து முதலாம் உலகப் போரின் போது கிட்டத்தட்ட வட இந்தியா முழுவதும் வணிக உலகில் விஸ்வரூபம் எடுத்தவர்கள் மார்வாடிகள். நம் இலக்கியங்களிலும் திரைப்படங்களிலும் கூட கொடூர வில்லன்கள் அல்லது காமெடியன்களாகவே சேட்டுகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இன்னமும் இவர்களை நம்மள் நம்மள் நாளே வரான், பைசா கேட்கிறான், நிம்மல் கொடுக்கிறான் என்று பேசுவதாக தான் நினைத்திட்டு இருக்கோம். உழைக்காமல் ஏழைகளிடம் வட்டிக்காக வசூலித்து அவர்களின் ரத்தத்தை உறிஞ்சி வாழ்பவர்கள் என்பதில் உண்மை இல்லாமல் இல்லை. ஆனால் மிகுந்த வறியவனாய் வந்தேரியாய் வரும் ஒரு மார்வாடி எப்படி செல்வந்தனாகிறான் என்பதுதான் யாரும் அறியாத கதை. அதை விரிவாக அறியும் வாய்ப்பு தந்தது The Marwaris From Jagat Seth to the Birlas என்ற நூல் மூலமாக மார்வாரிகள் பற்றிய ஐம்பது ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து எழுதியிருக்கிறார் ஆசிரியர் தாமஸ் டிம்பர்க். குரு சரந்தாஸ் எழுதிய முன்னுரை மட்டுமே கிட்டத்தட்ட முப்பது பக்கங்கள் என்றாலும் அது ஒரு பிரமாதமான ட்ரெய்லர் என்று சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் மார்வாடிகளின் வணிக எழுச்சி பற்றி பிஹெச்டி ஆய்வாளரான டிம்பர்க்கை சந்திருக்கிறார் குரு சரண்தாஸ். இந்தியாவின் உள்நாட்டு வணிகம் முழுவதையும் மார்வாடிகள் எப்படி தங்கள் கட்டுக்குள் கொண்டு வந்தார்கள் என்பதை பற்றி அறிகிறார்கள். ஒரு புதிய பொருளை மிக விரைவில் அதை பற்றி தெரிந்து கொண்டு அதை வாங்கி விற்று வணிகம் நடத்தும் இவர்களுக்கு ரிஸ்க் எடுப்பது என்பது நிஜமாகவே ரஸ்க் தின்பது போலதான் என்று தோன்றுகிறது. தந்தி வராத காலத்திலேயே புறாக்களை வைத்தும் தந்திகளை முதலில் பயன்படுத்தியும் திருட்டுத்தனமாக ரேடியோ கருவிகளை வைத்து கொண்டும் லண்டன் பங்குச்சந்தை விலை முதல் உள்ளூர் விலைவாசி வரை எல்லாவற்றையும் எப்படி வேகமாக அறிய துடித்திருக்கிறார்கள் என்று யோசித்த போது வியப்பாகத்தான் இருந்திருக்கிறது. சேத்தின் வியாபார நிர்வாக வழிமுறைகள் அலாதியானவை. கடி என்ற பஞ்சுமெத்தை தான் சேத்தின் அல அலுவலகம். முனிம் என்ற கணக்காரர் தான் கணக்கை எழுதுவார். உள்ளறையில் சரக்குகள் இருக்கும். பின்கட்டில் பிராமணர்கள் சமைப்பார்கள். புதிதாக ஒரு மார்வாடி இளைஞர்களுக்கு அங்கேயே தங்கி வேலை செய்யும் வசதியும் செய்து தரப்படுகிறது. முதலில் ஹூண்டி என கணக்கியல் பயிற்சியும், பின் சரக்கு பரிமாற்றம், பிறகு ஏதாவது ஒரு கிளையில் வேலை. தனியாக தொழில் செய்ய நினைத்தால் நிதி நிதி தாராக அல்லது பங்குதாராக சேட்டே வந்து உதவி செய்வார்கள்.
முதலாளியின் உள்ளுணர்வு எல்லா முடிவுகளுக்கும் காரணி. நம்பிக்கைதான் வியாபார மந்திரம். கூடி வாழ்தல் தான் பிழைக்கும் வழி என எத்தகைய போட்டி என்றாலும் கூடியே வாழ்தல், எல்லா கணக்கும் அன்றன்றே பைசல் செய்தல், போட்டியாளர் பகையாளி என யாராக இருந்தாலும் கடன் கொடுத்தும் வாங்கியும் தொழில் நடத்தும் என பிரமிக்கத்தக்க ஒரு வைக்கும் வழிமுறையை தான் வந்து அவங்க பின்பற்றிட்டு இருக்காங்க. இவர்கள் பிரிட்டிஷ்காரர்களுக்கும் கடன் வழங்கியிருக்கிறார்கள், விடுதலை போராட்டத்திற்கும் நிதி வழங்கியிருக்கிறார்கள். தொழிலில் வரிகள் நெருக்கடி, வெள்ளையர்களின் சூழ்ச்சி என வரும்போதெல்லாம் பணத்தை நிலத்தில் போட்டு நிலச்சுவார்ந்தார்கள் ஆனார்கள் என புதிய தொழில் வந்தாலும் ஒரு கை பார்த்திருக்கிறார்கள். பிட்ஸ் பிலானி, பனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழகம் என அமைத்தும் கல்வி அமைப்பிலும் கால் பதித்திருக்கிறார்கள். அதிக அளவில் ஜெயின் வம்சம் என்றாலும் இந்து மதத்தின் நீரோட்டத்தில் கலந்திருக்கிறார்கள். மார்வாரி மொழியை காட்டிலும் இந்தியை வளர்த்திருக்கிறார்கள். இந்தி, இந்து, இந்தியா என்ற கட்டமைப்பில் மார்வாடிகளின் வணிக நோக்கம் தெளிவாக தெரிகிறது. பிற்காலத்தில் கலப்பு மணம் புரிந்தாலும் கவனமாய் செல்வம் காத்தார்கள். பெண்கள் மெல்ல மெல்ல படிக்க ஆரம்பித்திருக்கிறாங்க. கீதா பிரமல் போன்றவர்கள் பிஸ்னஸ் குடும்பத்திற்கே பிறந்து பிஹெச்டி செய்தார்கள். ராம் மனோகர் லோஹியா, கமல்நாத் போன்றவர்கள் அரசியலுக்கு வந்தார்கள். லாலு பிரசாத் யாதவின் உலக பிரசித்தி பெற்ற ரயில்வே துறை பட்ஜெட்டை தயாரிக்க உதவிய ஐஏஎஸ் அதிகாரி கூட மார்வாடிதான் என்ற அறிக்கையில் அந்த சமூகத்தின் வீச்சு புரிகிறது. புத்தகம் நிறைய எல்லா சேட்டுகளின் பெயர்களும் சொந்தங்களும் அவர்களின் தொழில்களின் வரலாறும் திகட்ட திகட்ட கொடுக்கப்பட்டிருக்கின்றன. உலகமயமாக்கலை தடுக்கும் ராகுல் பஜாஜ் முயற்சிகளுக்கும் உலகமயமாக்குதலுக்கு பிறகு நிர்வாக முறைகள் மாற்றிய குமாரமங்கலம் பிர்லாவின் முயற்சிகளும் அந்த சமூகத்தில் வளைந்து கொடுக்கும் தன்மையும் எடுத்து காட்டுகிறது. தற்பொழுது போர்ப்ஸ் பத்திரிகையில் வெளியிடும் இந்திய பில்லியனர்களின் நான்கில் ஒரு பங்கு மார்வாடிகள் இருக்கிறார்கள். அவர்கள் இல்லாத தொழில்கள் இல்லை என சொல்லலாம். ஏழாவது தலைமுறை காணும் பிர்லாவை அமெரிக்காவின் ஃபோர்ட் நிறுவனம் அல்லது ராக்ஃபெல்லருடன் ஒப்பிடும் என்கிறார்கள் ஆசிரியர்கள். மார்வாடியை போல பணக்கார வியாபாரியாக என்ன வழி என்று கேட்கையில் ஒரு மார்வாடியே இதை நகைச்சுவையாக சொல்லியிருக்கிறார். ஒரு மார்வாடியின் மகளை கட்டிக்கொள்ளுங்கள், அவர்கள் உங்களை பணக்கார வியாபாரியை மாற்றி காட்டுவார் என்று சொல்கிறார். செய்க பொருளை சிறுந செருக்கருக்கும் இகதனை கூறியதில் அப்படின்ற ஒரு திருக்குறள் செவன் ஃபார்ட்டி ஃபிஃப்டி நைனோட முடிச்சிருக்கிறாங்க. இது ஒரு ஃபேஸ்புக் ஆர்டிக்கல். ஸோ அந்த புக்கு யாராவது கிடச்சிங்கன்னா அதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் கிடச்சுன்னா கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ எப்படி பிஸ்னஸில் இவ்வளோ பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுறாங்க, எப்படி செவன்த்து ஜென்ரேஷனாக அதே பிஸ்னஸில் இருக்கிறாங்க அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் இந்த பிர்லா ஸ்டோரி தான் ரொம்ப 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 இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஸோ படித்ததில் பிடித்தது, அதனால் பகிர்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் பகிருங்க. மேலே ஒரு நல்ல விஷயம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.